பாராளுமன்ற உறுப்பினர்களான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம் மற்றும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசாமி ஆகியோர் எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்தனர். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
இன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருக்கக்கூடிய கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் எமது கட்சிகளை சந்திக்க வேண்டும் என்று தனிப்பட்ட ரீதியிலும் ஒட்டுமொத்தமாகவும் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று இன்று அவருடைய காரியாலயத்தில் தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழ் மக்கள் விடுதலை கழகம் ஆகியவர் நாங்கள் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் நாங்கள் சந்திப்பில் ஈடுபட்டிருந்தோம். தமிழ் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், எங்களுடைய நீண்டகால அரசியல் பிரச்சனைகள், புரையோடி போன விடயங்கள் என்பவற்றை அவரிடம் கலந்தாறியிருந்தோம். குறிப்பாக பொது வேட்பாளரை களமிறக்கியதனுடைய தாத்பரியம், அதனுடைய பின்னணி என்ன என்பதை மிக தெளிவாக அவருக்கு நாங்கள் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் தான் எப்பொழுதும் பிரதம மந்திரியாகவோ ஜனாதிபதியாகவோ வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காதபடியினாலே தமிழர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களை கையாளுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்றும், அந்த சந்தர்ப்பத்தை வழங்குமிடத்து தான் நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தான் பெற்றுத்தருவேன் என்றும் அவர் உறுதிமொழி அளித்துள்ளார். இந்த விடயங்களை நாங்கள் எங்களுடைய பொது கட்டமைப்பு உறுப்பினர்களோடு இந்த செய்திகளை நாங்கள் எடுத்து சென்று கலந்துரையாடி மீண்டும் எங்களுடைய பேச்சுக்கள் ஜனாதிபதி வேட்பாளரோடு எதிர்காலத்திலும் தொடரும்.
ஜனாதிபதி வேட்பாளரை சந்தித்த பின்னர் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் கலந்துரையாடுவீர்களா?
අපි සහාය දෙනවද නැද්ද? අපි පොදු අපේක්ෂක දැන් අපි පොදු අපේක්ෂක කෙනෙක් අපි ඉදිරිපත් කරලා තියෙනවානේ.
நாம் பொது வேட்பாளரை முன்னிறுத்தியுள்ளோம். எமது பிரச்சனைகள் தொடர்பில் நாம் அவர்களுக்கு எடுத்துரைத்துள்ளோம்.
ඒ නිසා අපි මේගොල්ලන් සාකච්ඡා කරලා අපි ගාව තියෙන ප්‍රශ්න ඔක්කොම ඒගොල්ලන්ට අපි දැන් ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.
தமிழ் மக்களுக்கு அவர்கள் வழங்கும் தீர்வு என்ன, எவ்வாறு அவர்கள் அதனை வழங்கப் போகிறார்கள் என்பதனை அவர்கள் எங்களுக்கு தெளிவூட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
ඒගොල්ලන්ගේ තීන්දුව මොකද්ද දෙමළ මිනිස්සුන්ට, කොහොමද ඒක ඒගොල්ලෝ ක්‍රියාත්මක කරන්න තියෙන්නේ කියලා ඒගොල්ලෝ අපිට මේ හරි විදියට ඒක ප්‍රකාශ කරන්න ඕන කියන විසඳන්න ක්‍රම සහ විදිය.
எமது பொது வேட்பாளர்களுக்கு கிடைக்கும் வாக்குகளை கொண்டு தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க எதிர்பார்க்கின்றோம்.